எரிக்கையா எரிக்கையா ரிச்சாவில்ல ஏரி இதுல எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல.
இருக்கையே இருக்க ரிக்ஷாவிலே
ஏரிக்கையா ஏரிக்கையா ரிச்சாவில்ல, இதுல எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல. எங்களை போல் ஏறி தரிச்சு அடக்க முடியுமா? ஏறி தான் பயிரியா என்ன ஜெயிக்க முடியுமா? பள்ளமேடு உனக்கு தெரியுமா? போட்டி வேண்டாமா? ஏரிக்கையா ஏரிக்கையா ரிச்சாவில்ல, எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல. ஆம்பளைங்க நாட்டுக்குள்ள பொம்பளைங்க வீட்டுக்குள்ள முன்னோருங்க சொல்லி வச்சாங்க, பெண்ண மூளையில தள்ளி வச்சாங்க. ஆம்பளைக்கு பொம்பளைக்கு ஒண்ணு ரெண்டு வித்தியாசம், மத்தபடி ஒண்ணு இல்லைங்க. ஆகா விஞ்ஞானிங்க எல்லாம் சொன்னாங்க. ஆஹா வாழை தண்டு பொண்ணு தேக ஆழ்வா துண்டு, எந்த துப்பாக்கி எதிர்த்து நிக்க சக்தி உண்டு. ஆஹா வாழை தண்டு பொண்ணு தேக ஆழ்வா துண்டு, எந்த துப்பாக்கி எதிர்த்து நிக்க சக்தி உண்டு. ராணுவத்தில் பெண்களுக்கு ஆண்கள் தானே காவல். ஏறிக்கையா நல்லா ஏறி மாமா மாமா மாமா
ஏற்கையா ஏமா ஏமா ஏமா
மாமா மாமா மாமா
வாமா வாமா வாமா
பேசிட்டு போல பெண் இருக்க வட்டமிட்டு சுத்திக்கிட்டு கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாம். தாலி கட்டு முன்னே கை மேல படலாமா?
மாமா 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 ஏமா ஏமா ஏமா
பெத்தவங்க செஞ்ச புண்ணியந்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா. உத்தமரு ரொம்ப ஒசந்தவர், என்ன பெத்தவரு அந்த பெரியவரு, அவரை போல யாரும் இல்ல. அலசி பாருங்க உலகத்துல. அண்ணனா அண்ணனையா சூர்யா அன்பு கொண்ட மன்னனையா, அண்ணனா அண்ணனையா சூர்யா அன்பு கொண்ட மன்னனையா. ஊரெல்லாம் கொண்டாடு உன் பேரத்தான், நீ தங்க கட்டி சிங்க கொட்டி,
சிங்கக்குட்டி லலலா
உன் பேரை சொல்லும் பட்டி தொட்டி.
கட்டி ஏ பொட்டு வச்சேன் தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம்.
நேத்துருதுவான சீதா இப்ப 3 வாரம் 4 மாசம் குளிக்கலையா, தலை குளிக்கலையா, பிள்ளை வகை இல்லை இல்ல இல்லறமே பாவோனா. உங்க புத்தி கெட்ட என்ன தத்தா விட்டு போட்டு வாங்கோனா, உங்க மார் மேல சாயனும் மடி மேல தூங்கணும் வாங்கோ, கட்டி புடிங்கோனா கட்டி.
கட்டிப்பிடி போமா
ஏ எம்மா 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 நான் என்னன்னு தான் சொல்லு, வஞ்சி மன கெஞ்ச கெஞ்ச கெஞ்ச. இவ ஆழான தாமர
ரொம்ப நாளாக தூங்கலே.
அம்மி மிதிக்க லேட்டு எதுவும் இல்லை, அந்த கவலை நோக்கு புரியவில்லை, நீ தொட்ட என்ன சுட்டா விடுமாம், அடக்கிட்ட வந்து முத்த ஒண்ணு தாம்.
ஆத்தாடி கை தத்தக்கு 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 தத்தாத்தான். கட்ட வண்டி கட்ட வண்டி அடியே உன் கையாடி கலண்ட வண்டி ஆள பிறந்த வண்டி ஆடி ஆசையா செஞ்ச வண்டி ஓட்ட வண்டி உடைய குடலாமா மாட்டிக்கிட்டா. அடி ராமடி ராமா. கட்டழகு பெட்டகமே.
ம் ம். பிள்ளை முண்டுது,
ஏ மாப்பிள்ள ஐயப்பா ஐயப்பா.
விழுந்துராம.
ஒரு வழியாக உடஞ்சி
மணிமேகலை.
கிராமத்தின் சார்பாக புதுக்கோட்டை கண்டெடுத்த மணிமேகலை டான்ஸ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
திண்டுக்கல் பெரிய பூட்டுனே, திண்டுக்கல் பெரிய பூட்டு.
திண்டுக்கலா? சாரி, திண்டுக்கல்.
அம்மனே, அடுத்த வருஷம் அந்த பக்கம் போயிடுவேன்.
ஆமாம், திண்டுக்கல் திண்டுக்கல்.
அதான் கரெக்டாக சொல்லிட்டு.
ஆனால் பூட்டு பெருசு, சாமி தான் இல்லாமல் தர்றாவா?
மதுரைக்கு வந்து 15 வருஷமா சாவியே இல்லாமல் தான் திரியிறேன். உங்கள் சாவியெல்லாம் எந்த சாவியும் சேராது. பொன்னாடி பற்றி நாடக நடிகர்கள் அத்தனை பேரையும் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கோம். விழா கமிட்டியார்களுக்கும் நாடகத்தை ரசிக்க வந்திருக்கும் அத்தனை நாடகக்கலை ரசிகர் பெருமக்களுக்கும் எங்களது நாடக கலைக்குழுவின் சார்பாகவும் நாடக அமைப்பாளர் செய்யாமங்கலம் கண்டெடுத்த முத்து, எங்கள் நாடக உலகத்தோட சொத்து, என்றுமே கள்ளக்கபடம் இல்லாத ஒரு மனுஷர், அடிச்சுட்டு கொடுத்தா கூட வாங்கி சாப்பிடக்கூடிய குணம். அப்படி ஒரு அன்பு மச்சான் ராமதாஸ் கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி.
ஆமாம்,
அது எப்போ எப்போன்னு தான் கிடக்கு, வாயை மூடு பண்ணி வேற. அதனால நம்மளால கூப்பிடுமா?
கூப்பிடு.
ஏன்னா எது எப்போ இருந்தாலும் என் வேலையில் நான் சரியா இருப்பேன். 12 மணியை தாண்டிருச்சுன்னா ஆம்பளை வந்து இதில் இடிக்கலைன்னா ஒரு மாதிரியாக கைகாலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருதுங்க, பாரு நடுங்குது.
ஆ,
அதனால அப்படியே பழகிட்டேன். அதனால நம்மளால கூப்பிட்டு வேலையை வாங்குவோம். ஏறினா நாங்க ஏறிதாண்டா மாமா, இழந்த பழ தொப்பு தாண்டா, பெட்டிக்காரே நான் ஏறி
உன்னைய உழுப்பட்டுமா
புதுசா கட்டுற வீடை வித்துருவ உழுப்புனே நான் பத்திரமா வச்சுக்க.
உனக்கு பாத்ரூம் ஒன்று கட்டி வச்சிருக்கேன், வர்றியா?
பாத்ரூம்ல கூட்டிட்டு போய் உங்க அப்பாய வச்சுக்க. ஏறி நல்ல உழுப்பட்டுமா மாமா? பெட்டிக்காரே உங்க பழத்தை நான் மட்டும் பிடிக்கட்டுமா?
பே வா, நான் வேணாண்டா சொல்றேன்.
அங்க பழம் அழுகி போச்சு, பேசாம கடை. ஒருத்தன் ஏறினாங்க ஏறிதாண்டா மாமா, இழந்த பழ தொப்பு தாண்டா. ஏறினாங்க ஏறிதாண்டா மாமா, இழந்த பழ தொப்பு தாண்டா. ஏறி நல்லா உள்ளுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமானா. ஏறி நல்லா உள்ளுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. ஏதானே நானே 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 நானே.